அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jaya Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு குரு சந்திரன். ஒரு ஜாதகத்தில் குருவும் சந்திரனும் எந்த வகையில் தொடர்பு கொண்டிருந்தாலும் சரி, அந்த ஜாதகருக்கு குரு சந்திரன் இணைவு இருக்குன்னு பேர். இந்த அமைப்புடைய ஜாதகர் சொந்த ஊரில் இல்லாமல் வெளியூரில் சென்று பிழைத்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி கொடி நாட்டலாம். அதாவது ஒரே இடத்துல நிலையாக இல்லாமல் அடிக்கடி ரீப்ளேஸ் ஆகிட்டே இருந்தாருன்னா கண்டிப்பாக இவர் ஜாதகத்தில் நல்ல வரவு காத்திருக்கிறது. காரணம் என்னென்னா, குருனா ஜாதகர், சந்திரனா இடப்பெயர்ச்சி. அப்போது இந்த ஜாதகர் பிறந்த ஊரை விட்டு வேறு வெளியூரில் போனார்னா நிச்சயமாக ஜெயிக்கலாம். வேலை செய்கிறதுங்கிறது ஒரே இடத்துல இல்லாமல் அடிக்கடி மூவ்மெண்ட் ஆகிறது, அடிக்கடி ஆக்டிவாக இருக்கக்கூடிய வேலை பார்த்தாருன்னா, மார்க்கெட்டிங் ஃபீல்டு இந்த மாதிரி தொழில் பார்த்தாருன்னா நிச்சயமாக ஜாதகருக்கு வருமானம் இருக்குது. அதே சமயத்தில் வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. குரு சந்திரன் இணைவு எந்த ஜாதகருக்கு இருந்தாலும் சரி, அந்த ஜாதகர் மார்க்கெட்டிங் துறையில் நிச்சயமாக வெற்றி கொடி நாட்டுவார். நன்றி, வணக்கம்.